ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம் பதம் 11. தயோக சமுச்சயோ மாசக பித்ரூணாம் தத் அகர்நிஷம் த்வௌ தாவ் ருதுக ஷட்டயனம் தக்ஷிணம் சோத்தரம் திவி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தயோக அவற்றின், சமுச்சயக கூட்டுத்தொகை, மாசக மாதம், பித்ருணாம் பித்ருலோகத்தின், தத் அது அதாவது மாதம், அகக நிஷம் இரவும், அகக நிஷம் இரவும் பகலும், துவௌ இரண்டு, தௌ மாதங்கள், ருதுக பருவம், ஷட் ஆறு, அயனம் 6 மாதங்களில் சூரியன் செய்யும் பயணம், தக்ஷிணம் தென்திசை, ச மேலும், உத்தரம் வடதிசை, திவி வானத்தில். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு இந்த இரு வாரங்கள் சேர்ந்தது ஒரு மாதம் ஆகும். இந்த மாதம் பித்ருலோகத்தில் ஒரு முழு பகலும் ஒரு முழு இரவும் கொண்டதாகும். இதுபோன்ற 2 மாதங்கள் கொண்டது ஒரு ருது அல்லது பருவம் ஆகும். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கிற்கு பயணம் செய்யும் காலம் 6 மாதங்கள் ஆகும். இங்கே பூமியில் ஒரு மாதம் என்பது பித்ருலோகத்தில் ஒரு பகலும் ஒரு இரவும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பதம் 12. அயனே சாகனி பிராகூர் வத்சரோ துவாதசஸ்மிருதக சம்வத்சர சதம் நிரூணாம் பரமாயுர் நிரூபிதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அயனே இந்த சூரிய பயணம் அதாவது 6 மாதங்கள், ச மேலும், அகனி தேவர்களின் ஒரு நாள், பிராகு என்று கணக்கிடப்படுகிறது, வத்சரக ஒரு வருடம், துவாதச 12 மாதங்கள், ஸ்மிருதக என்று அழைக்கப்படுகிறது, சம்வத்சர சதம் 100 வருடங்கள், நிருணாம் மனிதர்களின், பரம ஆயு ஆயுட்காலம், நிரூபிதம் கணக்கிடப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு சூரியனின் உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என்றும் இரண்டும் சேர்ந்து தேவர்களுக்கு ஒரு இரவும் ஒரு பகலும் ஆகும். இதுவே மனிதர்களுக்கு ஒரு வருடமாகும். மனிதர்களுக்கு ஆயுட்காலம் 100 வருடங்கள் ஆகும். இங்கே பூமியில் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு இரவும் ஒரு பகலும் என்பதே தேவலோக கணக்கு. பதம் 13. கிரகர்க்ஷ தாரா சக்ரஸ்தக பரமணு ஆதினா ஜகத் சம்வத்சர அவசானேன பர்யேதி அனிமிஷோ விபுக. Word by word meaning. கிரக பாதிக்கின்ற சந்திரன் போன்ற கிரகங்கள், ருக்ஷக அஸ்வினி போன்ற நட்சத்திரங்கள், தாரா விண்மீன், சக்கரஸ்தக கோளப்பாதையில், பரம அணு ஆதினா அணுக்களுடன் சேர்ந்து, ஜகத் முழு பிரபஞ்சம், சம்வத்சர சம்வத்சர அவசானேன ஒரு வருடத்தின் இறுதியில், பர்யேதி அதன் கோளப்பாதை முடிகிறது, அனிமிஷக நித்திய காலம், விபுக எல்லாம் வல்லவர். டிரான்ஸ்லேஷன். பரம்பொருளின் கட்டளை என்னும் நித்திய காலத்தில் நம்மை பாதிக்கும் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ஒளிக்கோளங்கள் மற்றும் அணுக்கள் போன்ற இந்த பிரபஞ்சத்திலுள்ள அனைத்தும் தத்தமக்குரிய கோளப்பாதைகளில் சுழல்கின்றன. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பிரம்ம சம்ஹிதையில் சூரியன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கண் என்றும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்தின் கோளப்பாதையில் சுற்றி வருகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சூரியனிலிருந்து அணு வரை அனைத்தும் காலச்சக்கரம் அல்லது அழியா காலத்தின் கோளப்பாதையின் தாக்கத்துக்கு உட்பட்டது ஆகும். இவற்றில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறித்த காலத்திற்குரிய கோளப்பாதை இருக்கிறது. இதுவே சம்வத்சரம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.